உங்களுக்கு முதல்ல நன்றி ரவிக்குமாரை கொடுத்ததுக்காக. 2வா? அயலான் 2 எப்போ? சீக்கிரமே கண்டிப்பா இருக்கிற ஒரு இயக்குனர் திறந்து ஒரு படம் உலகம் ஃபுல்லா ஏன் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது?
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் இயக்குனர் ரவிக்குமார் தயாரிப்பில் சயின்ஸ் பிக்சன் திரைப்படமான அயலான் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகி திரையரங்கில் ஓடி வருகிறது. இந்நிலையில் அயலான் திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள திருப்பூர் யூனியன் மில் சாலையில் உள்ள ஸ்ரீ சக்தி சினிமாஸ் திரையரங்கில் நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் இயக்குனர் ரவிக்குமார் ரசிகர்களை சந்தித்து உற்சாகப்படுத்தினர். முன்னதாக சிவகார்த்திகேயனை வரவேற்கும் வகையில் ரசிகர் மன்றத்தினர் பட்டாசுகள் வெடித்து மேளதாளம் முழங்க வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில் பேசிய நடிகர் சிவகார்த்திகேயன் வெவ்வேறு பகுதிகளில் பிறந்த ரவிக்குமாரும் நானும் இணைந்து தமிழக மக்களுக்காக புதுவிதமான படத்தை கொடுத்திருப்பதாகவும் அதனை மக்கள் வரவேற்க துவங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். வெற்றி விழாவிற்கான முன்னோட்டமாக இந்த கூட்டத்தை பார்ப்பதாகவும் கடந்த முறை திருப்பூர் வந்தபோது படத்தை வெளியிட்ட பிறகுதான் மீண்டும் திருப்பூர் வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்ட நிலையில் தற்போது அதேபோல் திருப்பூர் வந்திருப்பதாகவும் இந்த கைதட்டல்கள் மற்றும் பாராட்டுகள் அனைத்தும் இயக்குனர் ரவிக்குமாரை உற்சாகப்படுத்திய அவரது தாயாருக்கு சேரும் எனவும் தெரிவித்தார். மேலும் ரசிகர்கள் அயலான் 2 திரைப்படம் குறித்து கூச்சல் எழுப்பியதற்கு நிச்சயமாக இதில் உள்ள விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதனை சரிசெய்து சிறப்பான முறையில் அயலான் 2 படம் எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களுடன் செல்பி வீடியோ எடுத்துக்கொண்ட சிவகார்த்திகேயன் செய்தியாளர்களை சந்தித்தபோது கடின உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக இந்த வெற்றியை பார்ப்பதாகவும் அனைத்து வயதினரும் குடும்பமாக வந்து படத்தை பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
முதல்ல நன்றி ரவிக்குமாரை கொடுத்ததுக்காக. இங்க இருந்து நீங்க ஒரு தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாக்காகவே ஒரு இயக்குனரை நீங்க கொடுத்துருக்கீங்க. அப்படியான படம் தான் அவர் எடுத்திருக்காருன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இது வரைக்கும் ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இந்த படம் வந்து கொஞ்சம் தாமதமாகுது, பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசிட்டு இருந்தோம். பட் இன்னுமே அது எங்களுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இவ்வளோ ஃபேமிலி எல்லா ஏஜ் குரூப்லேயும் இங்கே வந்து நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி எல்லா ஊர்கள்லையும் ஃபேமிலி எல்லாம் வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுறீங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஓகே, கண்டிப்பா செகண்ட் ஹாஃபும் பாருங்க. இது ஒரு புது அனுபவமா இருக்கும். நான் நிறைய ஏலியன் படங்கள்லாம் பார்த்ததில்ல. அப்போ ரவிக்குமார் இந்த கதையை சொல்லும்போது நம்ம ஸ்க்ரீன்ல இதை காட்டலாம்னு தோணுச்சு. அதுக்கான முயற்சி தான். அந்த ஏலியன் நல்லா பண்ணியிருந்ததா? ஓகே, ஏன்னா என்கிட்ட பேசுற நிறைய குழந்தைங்க வந்து எனக்கு ஏலியனை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பிடிக்கலையா அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருக்குமே ஆரம்பிச்சிருக்குன்னு நம்புகிறோம். அண்ட் இங்கே ஸ்ரீசக்தி தேட்டரில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மகிழ்ச்சி. அண்ட் திருப்பூர் சுனியம் சாருக்கு நன்றி. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு அழகான இதை ஒரு எங்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு வெற்றி விழாவின் ஆரம்பமாக தான் எங்களுக்கு இது இருக்கு. நன்றி சார். அண்ட் வந்து இங்கே கேட்டேன் நான், அயலான் தான் நிறைய ஷோஸ் இங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இன்னும் நிறைய நாட்கள் இந்த படம் ஓடுன்ற நம்பிக்கை இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா திரும்பவும் அடுத்த வீக்கெண்ட் வந்து இன்னொரு வாட்டி பாருங்க, எங்களுக்கு தான் நல்லது. அயலான் 2வா? அயலான் 2 எப்போ? சீக்கிரமே கண்டிப்பா அயலான் 2 நிச்சயமா இருக்கு. இது வந்து சும்மா படத்துக்காக சொல்றது இல்லை, அயலான் 2 பண்ணணுன்ற ஐடியாவோட தான். இப்ப எல்லாருக்கும் இந்த படத்துக்குள்ள என்ன இருக்கு, இந்த ஏலியன் எப்படி இருக்கு, எவ்வளவு பிடிக்குதுன்றது எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன குறைகளையும் சரி செய்துக்கிட்டு அடுத்த படம் இன்னும் பெட்டரா பண்ணணுன்றதான். அண்ட் ரவிக்குமார்னால தான் அடிக்கடி திருப்பூருக்கு வர ஆரம்பிச்சேன் நான். அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வர ஆரம்பிச்சது தான் அது. நான் இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே, சாரி ரவி, இதை நான் பகிர்ந்துக்கிறேன். ரவிக்குமாரோட அம்மா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க. அன்னைக்கு அந்த இங்கே ஊருக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது 2 விஷயம். ஒன்று, ரவிக்கு அம்மா இல்லைன்றது. இன்னொன்று, இந்த படத்தை இன்னும் நம்மளால ரிலீஸ் பண்ண முடியலையே. அன்னைக்கு நான் நினைச்சது அயலான் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு திருப்பூருக்கு போகணும் அப்படின்னு நினைச்சோம். இது வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டு இங்கே உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கைத்தட்டல்கள் எல்லாம் வந்து ரவிக்குமார் என்கரேஜ் பண்ண அவங்க அம்மாவுக்கு நிச்சயமா போய் சேரும். இங்கே தான் இருக்காங்க ரவி, அம்மா இங்கேயே தான் இருக்கிறாங்க. அதனால தான் நான் இங்கே வரணும்னு நினைச்சது, உங்க முன்னாடி பேசணும்னு நினைச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி உங்க அன்புக்கு. இந்த படம் மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எங்களை கையை பிடிச்சி எடுத்துட்டு வந்ததுக்கு நன்றி. ஏன்னா ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போய் சென்னையில வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்து சர்வைவ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். சினிமா இன்னும் கஷ்டம். அவர் திருப்பூர், நான் திருச்சி. நாங்கள் 2 பேரும் எங்கேயோ ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போய் சினிமா பார்த்துட்டு நம்ம ஒரு புது டைப் ஆஃப் சினிமாவை நம்ம ஆடியன்ஸ்க்காக, நம்ம மக்களுக்காக கொடுக்கணும்னு 2 பேரும் சேர்ந்து ஒரு முயற்சி வந்து ஆசைப்பட்டோம். இதுல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த போராடி கொண்டு வந்து இன்னைக்கு இந்த ஸ்க்ரீன்ல சேர்த்துருக்கிறோன்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுக்கு நீங்க கொடுக்குற இந்த ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் சூப்பர் சூப்பரா பண்ணலாம். ஏன்னா இங்க திருப்பூர்ல இருந்து உலகம் ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க உங்களுடைய உழைப்பின் மூலமா உலகம் ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்றீங்க. திருப்பூர்ல இருக்கிற ஒரு இயக்குனர் திறந்து ஒரு படம் உலகம் ஃபுல்லா ஏன் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது? அதுக்கான ஸ்டார்ட் தான் இது. நிச்சயமா அடுத்தடுத்து பண்ற முயற்சிகள் இன்னும் நிறைய ஏரியாக்களுக்கு போகும். உங்களுக்கு மீண்டும் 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 நன்றி. And love you all.
Thank you, thank you all.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.